Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் அடியனின் இனிய வணக்கங்கள். நாம் வந்து இன்னைக்கு பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலான Jothidam அப்படிங்கிறது ஜனன கால ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து நம்ம ஒவ்வொரு நிலையிலும் காலத்திற்கு ஏற்ப பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஜனன காலத்தில் பிறந்த ஜாதகம் அப்படியே மனிதனுக்கு இன்று வரலும் பயன் தந்துருமா, பலனளித்திருமானா அதில் ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதில் சில மாற்றங்களும் இருக்கு. ஒரு குழந்தை பிறந்த அன்னைக்கு இருந்த எடுத்த குறிப்பு ஜாதகம், அந்த குழந்தை வளர வளர அவங்களுடைய கிரக நிலைகளும் மாறுது. அதுதான் நம்ம கோச்சாரம் அப்படிங்கிறோம். அப்ப அந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு குழந்தை ஜனன காலத்துல ஒரு தோஷம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்றோம். அதற்கு நாம சில பரிகாரங்களையும் எடுக்கிறோம், வழிபாடுகளையும் எடுக்கிறோம். அந்த மாதிரி எடுத்த விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு அது நடந்ததா, அதனால் அவருக்கு பயன் வந்ததா, பயன் வரலையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எவ்வாறு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அந்த ஜனனகால ஜாதகத்தை வைத்து நம்மளால சொல்லிட முடியுமானா சொல்லிட முடியாது. அப்ப அந்த இடத்துல பிரசன்னம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியப்படுகிறது. ஜாம கிரகங்களை கொண்டும் கோச்சார கிரக தொடர்பை வைத்தும் இது நடந்தது, இது நடக்கல, அவர் இதுல இருந்து வெளிவடைஞ்சிட்டாரு, இல்ல மீண்டும் அவர் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கு, அந்த தெய்வ அனுகூலம் இல்லை அப்படிங்கிறத பிரசன்னங்கள் வந்து நமக்கு தெளிவா சுட்டி காட்டும். பிரசன்னங்கள் இந்த வகையில மட்டும்தான் நமக்கு ஆகுமா அப்படின்னா இல்லை. அன்றாட மனிதனுடைய தேவைகள் அத்தனைக்கும் பிரசன்னங்கள் நாம் பயன்படுத்த முடியும். நம்ம செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய காரியம் வெற்றி பெறுமா, வெற்றி பெறாதா, போய் அந்த ஆளை சந்தித்து பணம் பெற்ற முடியுமா முடியாதா, அது எந்த நேரத்தில் சென்றால் அந்த வேலை நமக்கு தாமதம் இல்லாமல் நடைபெறும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் பிரசன்னங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒர்க். இப்போ பொதுவாக வந்து ஜாதகங்களில் ராகு கேது அப்படின்னா அதை வந்து பெரும் பயப்படுவாங்க. பிரசன்னத்தில் அதுவே பாம்பு அப்படிங்கிறது ஒன்று வந்தது அப்படின்னா அது குழந்தைக்கான விஷயத்திற்கு சுபத்துவமாக வரும். அப்போ பிரசன்னம் அப்படிங்கிறது மிக வலுவானது. இந்த பிரசன்னம் ஏன் இவ்வளோ வலுவானது அப்படின்னா, இயற்கையான ஒரு வக்ர கிரகமே நமக்கு வந்து ராகு கேதுக்கள் ஜோதிடத்தில் உள்ள அத்தனை பலன்களையும் நிர்ணயிக்குது. ஆனால் பிரசன்னத்துல அனைத்து கிரகங்களுமே வக்ரமாயிரும். வக்ர கிரகத்தை தொட்டு பலன் சொல்வது பலன் துல்லியப்பட்டு போயிரும். ரெண்டாவது, இங்க பார்வை கிடையாது, பகை எதிர் நட்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கிடையாது, ஆகும் ஆகாது. அப்ப பிரசன்னம் அப்படிங்கிறது துல்லிய பலனை நம்மளால சொல்ல முடியும். கேட்கக்கூடிய கர்த்தா அதோடைய சுப துக்கம் இருவதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராக இருந்து ஆக்கப்பூர்வமா தெரிவிச்சார்னா பிரசன்ன கர்த்தாவுக்கு நம்ம பலன்களை துல்லியமா ரொம்ப துல்லியமா சொல்ல முடியும். ஒரு நபர் நான் பொண்ணு பார்க்க போறேன் அப்படின்னு கேட்குறாரு, அந்த பொண்ணை பிடிக்குமா, அப்படிங்கிறாரு. நம்ம கிட்ட அவர் கேட்ட நேரத்தில் ஆருடமே நமக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிடும். ஆருடம் சனி அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தது. எப்ப நீ பார்க்க போற பொண்ணு வயது ஓட்டம் அதிகமாக தெரியும், பார்வைக்கு உனக்கு நல்லா இருக்காது, அதனால அது தடைப்படும்பா அப்படிங்கிறோம். அதே போல அவர் போய் பார்த்துட்டு, ஆமா பொண்ணு என்னோட வயதான மாதிரி தெரியுது, இப்பயே இருக்க இன்னும் காலகட்டத்தில் வித்தியாசம் வந்துடும், அதனால நான் வேண்டாம் அப்படின்னு தவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பிரசன்னம் அப்படிங்கிறது ரொம்ப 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 வலிமையானது. எந்த விஷயத்தை எப்படி செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொரு தனி மனிதனும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் நல்லா பயனடைய முடியும். நான் போகிறேன், பேங்குக்கு போகிறேன், கடன் கேட்குறேன், கடன் கிடைக்குமா அப்படின்னா அதற்கான நேரம், ஓரை அதையெல்லாம் வடிவமைச்சு ஜாம கிரகத்தோட தொடர்புகளையும் பயன்படுத்தி நாம் போகும் பொழுது நமக்கு நூறு சதவீதம் வெற்றி அடையும். இது இந்த விஷயங்களுக்கு மட்டுமில்லை, நம் வாழ்வில் நான் ஒரு சுமோட்டோவில் ஆர்டர் போட்டிருக்கேன், எனக்கு டெலிவரி எத்தனை மணிக்கு வரும் சாப்பாடு அப்படிங்கிறதுனாலும் அதையும் நம்மளால் துல்லியமாக இந்த நொடிகள்லேருந்து இந்த நொடிக்குள்ளே வர முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ பிரசன்னம் அப்படிங்கிறது நீங்கள் ஆக்கப்பூர்வமாக கேட்டு பயிற்சி பண்ணினீங்க அப்படின்னா எண்ணற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். உதாரணமாக என்ன ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார், எப்பா நான் இப்போ என்னப்பா சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்டார். ஆருடம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல இருந்தது. ஆருடாதிபதி ஒன்பதுல அமர்ந்திருந்தார். ஒன்பது அப்படிங்கிறது சுபமாயிருச்சு. அப்ப அஞ்சாம் இடத்துல பாம்பு அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தது. ஒன்பதுல சந்திரன் இருந்தார். அப்ப நான் சொன்னேன், சார் புளிக்குழம்பு சாப்பிட்டீங்களா அப்படின்னு. ஆமாப்பா புளிக்குழம்பு தான் சாப்பிட்டேன். அப்ப இந்த அளவிற்கு ஆருடத்துல நம்மளால சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அதற்கு ஆருடத்தை அனைவரும் பயன்படுத்தணும். இன்றைய ஜோதிடர்கள் பெரும்பாலும் பிரசன்னத்தை பயன்படுத்துவதா இல்லை. அந்த இடத்துல தான் ஜோதிடர்கள் தவறுறாங்க. இது இதுல என்ன சார் சொல்ல வரீங்க, இதுல எந்த இடத்துல மாறுபடுறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகர் திருமண தோஷத்திற்காக போயிருப்பாரு, நாகதோஷம் இருக்கு, சர்ப்பதோஷம் இருக்குன்னு சொல்லி நிறைய பரிகாரங்களை பண்ணிட்டு வந்திருப்பார். மீண்டும் அடுத்தது ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் நீட்டுவாரு. அவரும் மீண்டும் செய்த பரிகாரத்தையே திருப்பி செய்ய சொல்லுவார். அப்ப அந்த வந்த நபர் என்ன நினைப்பாரு, என்னடா எல்லாம் ஒரே பொய்யா இருக்குது அப்படின்னு ஜோதிடத்தை மேல நம்பிக்கை இல்லாத போயிடும். அவரு ஜனனகால தொடர்பு அந்த பிரச்சனை இருக்குங்கிறத சொல்லிருச்சு. அப்ப அந்த மாதிரி கர்த்தாக்கள் வரும்பொழுது நாம் பிரசன்னம் அப்படின்னு போட்டு பார்த்தோமா, அப்போ அது நிவர்த்தி ஆயிருச்சுப்பா, நீ இனி செவ்வாய் தோஷத்தை பற்றி கவலைப்படாத, அந்த செய்த பரிகாரம் உனக்கு பளிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் வந்த கர்த்தாவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு தன் பயணத்தை தொடங்குவார். அப்போ ஜோதிடத்தில் பிரசன்னம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம்.
எந்தெந்த வகையிலெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பிறப்புலேருந்து இறப்பு வரை எல்லா விஷயங்களுக்கும் நம்ம பிரசன்னத்தை பயன்படுத்த முடியும். ஐயா ஜாதகமே இல்லை, திடீர் இந்த நிமிடம் எனக்கு ஒரு கேள்வி, இது நடக்குமா நடக்காதா, போய் பார்க்கட்டுமா பார்க்க வேண்டாமா, நான் இன்டர்வியூவில் உட்காந்துருக்கேன், எனக்கு இந்த இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா பார்க்க முடியும். சார் இந்த இன்டர்வியூவில் என்ன கேள்விகள் வரும், எந்த இடத்துல நான் கவனமாக இருந்தேன்னா இது எனக்கு சக்ஸஸ் ஆகும், அதுவும் சொல்ல முடியும். சார் நான் காரை சர்வீஸ் விட்ருக்கேன், எந்த அளவுக்கு பில்லு வரும் அப்படின்னா அதையும் சொல்ல முடியும். அப்போ பிரசன்னம் அப்படிங்கிறது மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கிய தேவைக்குள்ள ஒன்றாயிருச்சு. இதை நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண நீங்கள் எளிமையாக ஒரு ஜோதிடரை நாடாமல் நீங்களே கற்றுக்கலாம். அதற்கு உங்களுக்கு அடிப்படையாக தெரிய வேண்டியது கிரக காரகத்துவங்கள், நட்சத்திர தன்மைகள் அப்படின்னு தெரிஞ்சாவே இந்த நிமிடம், இந்த ரெக்கார்ட் ஆகிற நிமிடம் என்ன நட்சத்திரம் ஓடுது, இந்த நட்சத்திரம் இதற்கான காரியம், இதற்கான சிந்தனைகள் அப்படிங்கிறது தான் வந்திருப்பாங்க. அப்போ ஜாம வேலையை வைத்து மட்டுமே நம்ம எல்லா பலன்களையும் சொல்ல முடியும். அவர் என்ன சாப்பிட்ருக்கலாம், சாப்பிட வேணாம், உடை அணிந்திருக்கலாம், அணிய வேண்டாம், என்ன பண்ணுவார், ஏது, ஒருவரை நம்பி பணம் என்ன கேட்டு வந்திருக்காங்க, அந்த கொடுத்தா அவர் சொன்ன காலத்தில் பணம் திரும்பி வருமா வராதா, இதை செய்யலாமா வேண்டாமா, எல்லா விஷயங்களுக்கும் பிரசன்னங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பயன்படும். சார் பிரசன்னங்களில் பரிகாரம் இல்லையா அப்படின்னா, பிரசன்னங்களில் பெரும்பாலும் வழிபாடு முறைகளை மட்டுமே கொடுக்க முடியும். அங்கே பரிகாரங்கள் கொடுக்க முடியாது. நம்ம செய்த தோஷங்கள் நிவர்த்தி ஆயிருச்சா அப்படிங்கிறத பார்க்க முடியும். நம்ம குலதெய்வத்துடைய அருள் நமக்கு இருக்கா, குலதெய்வ வழிபாடை நம்ம எந்த அளவுக்கு பண்ணணும். நான் நேற்று குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த வழிபாடு ஏற்றுக்குச்சா, இல்லை அந்த வழிபாடில் என்ன மாற்றம் பண்ணனா அந்த குலதெய்வம் ஏற்றுக்கும் அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள், செய்து முடித்த விஷயங்களை எந்த வகையில் சரி செய்யணும் அப்படிங்கிற இத்தனை வகையான கோணங்களிலும் நாம் பார்க்க முடியும். அப்போ ஜாதகத்துக்கு நிகரானது பிரசன்னம். மனித வாழ்வில் ஜாதகமும் முக்கியம், வாஸ்து முக்கியம், அதே போல் பிரசன்னமும் ரொம்ப முக்கியம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொடர்புள்ள விஷயங்கள். இது ஜோதிடத்தில் வக்ர கிரகம் அப்படின்னா எல்லாரும் ஒரு பயப்படுவாங்க. ஒரு வக்ர கிரகத்துக்கே பயப்படும் பொழுது இங்கே ஒன்பது கிரகங்களும் வக்ரம் அடைஞ்சிருச்சா அப்போ எவ்வளோ பவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படின்னா இங்கே எல்லாரும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வக்ரம் அப்படின்னா நமக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கோங்க. உங்கள் முதுகுக்கு பின்னால் ஒரு நபர் நின்றுக்கிட்டு இருந்தாருன்னா அவரை உங்களால் அடையாளம் காண முடியுமா? திரும்பி பார்த்து சிரமம், ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்களா? அப்போ அவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிற கேரு தான் வக்ரம். அப்புறம் வக்ரம் அப்படின்னா ஒன்றை அவங்க உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ ஒரு வக்ர கிரகத்துக்கே அவ்வளோ பவர் கொடுத்து ஜோதிடத்தில் பலன் சொல்லும் பொழுது ஒன்பது கிரகங்களும் வக்ர கிரகமாக இருக்கும் பொழுது அதோடைய பலன்களை நாம் எப்படி எடுத்துக்கணும். ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது, துல்லியப்படுத்துவதற்காக இங்கே ஒரு வீட்டுக்கு கிரக அடைவே கிடையாது. அப்ப எட்டு வீடுகளுக்கு மட்டுமே கிரக அடைவு, பார்வைகளை கொடுக்க முடியாது. கேட்கிற கேள்விக்கு துல்லியமா இது ஆகும், இது ஆகாது, இது நடக்கும், நடக்காது அப்படிங்கிறத நம்மளால ஆணித்தனமா சொல்லிட முடியும். ஒரு மனிதனுடைய பயிற்சி மட்டும், அதாவது கேட்கக்கூடிய பிரசன்ன கர்த்தா தெளிவான கண்ணோட்டத்துல கேட்டார்னா, பிரசன்னம் பார்த்து சொல்லக்கூடிய நபர் சரியான பயிற்சியான நபராக இருந்தா அவருடைய ஒட்டுமொத்த தேவையும் அவரால் பூர்த்தி செய்ய முடியும். அப்ப பிரசன்னம் அப்படிங்கிறது அவ்வளோ வலிமையானது. இன்னைக்கு எண்ணற்ற பிரசன்ன முறைகள் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் பிரசன்ன முறைகளுக்கு மேலே இருந்தது. இன்னைக்கு நடைமுறையில் அறுபது அறுபத்தஞ்சு பிரசன்னங்கள் மட்டுமே பார்க்கப்பட்டுருக்கு. அதில் முக்கியமான பிரசன்னம் அப்படிங்கிறது மூன்று வகையான பிரசன்னங்கள். அஷ்டமங்கல பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றலை பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம். அஷ்டமங்கல பிரசன்னமும் சோழி பிரசன்னமும் உங்களால் எல்லா நேரமும் பார்க்க முடியாது. அதற்கு தவிர்த்து ஜாமக்கோல் பிரசன்னமும் வெற்றிலை பிரசன்னமும் இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்க முடியும். அதனால் இது ரெண்டும் பிரசன்னங்களில் தலை சிறந்த பிரசன்னமாக இறங்குது. அதனால் நீங்கள் பிரசன்னத்தை எந்த அளவுக்கு தெளிமையாக தெரிஞ்சுக்கிறீங்களோ உங்கள் வாழ்வையில் எல்லா வெற்றியும் பெற முடியும். தங்களான வெற்றியை பெறணும் அப்படின்னா பிரசன்னத்தை நாடுங்கள். கொடுத்த பணம் வருமா வராதா, போரகாரம் வெற்றி அடையுமா அடையாதா, பயணம் பண்ணலாமா பண்ண வேண்டாமா, எந்த நேரத்தில் பண்ணனா அந்த தடை இல்லாமல் தீர்ந்து முடியும். நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அந்த இடத்துல உணவுப் பொருள் வேகமாக வரும் அப்படிங்கிறத நாங்கள் குறிகாட்டி சொல்லியிருந்தோம். அதே போல் வந்த பொருள் வேகாமல் வந்தது. அப்போ அந்த அளவுக்கு துல்லியப்பட முடித்தல் பட முடியும்னா பிரசன்னத்தினால முடியும். அதற்கு பயிற்சி மட்டுமே வேண்டும். பிரசன்னங்களை நம்பி செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்வில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற முடியும். பிரசன்னங்களுக்கு வலிமை அதிகம்னா வலிமை ரொம்ப ரொம்ப அதிகம். அதற்கு கேட்கக்கூடிய கர்த்தா கரெக்டான கேள்வியை மனசார கேட்கும் பொழுது அது நூறு சதவீதம் அவருக்கு உண்மையான வழிபாடுகளையும் கொடுத்தோம்னா பிரசன்னத்தில் பலன் சொல்ல முடியும். ஐயா, பிரசன்னத்துடைய கால அளவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கேள்விக்கு நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த பிரசன்னம் பலன் சொல்லும். எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா ஒரு பிரசன்னத்தை வைத்து ஒரு வருடத்துக்கான உங்களுக்கான பலன்களை பார்த்து கொள்ளலாம். அப்ப பிரசன்னம் ஜாதகத்துக்கு நிகரான வலுவான விஷயம். எனக்கு என் ஜாதகத்துல எந்த இடத்தாலும் தோல்வி அப்படின்னா அதற்கு நீங்க எந்த இடத்துல தோல்வி, எந்த காரணம் கண்டுபிடிக்கிறது இந்த பிரசன்னத்துல முடியும். பிரசன்னத்தை போட்டு என் தோல்வி ஜாதகத்துல காரணம் வீட்டிலா தொழில் செய்யக்கூடிய இடத்துலையா எந்த வகையில தோல்வி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரசன்னம் துல்லியமாக குறிகாட்டும். அதை வைத்து அந்த நபர் தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைத்து வெற்றி பெற முடியும். பிரசன்னம் வந்து அவ்வளோ வலுவானது. பிரசன்னத்துடைய இன்னொரு அதிசூட்சமம் அப்படின்னு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இறைவனை நம்ம உருவத்தை பார்த்து வணங்காம இறைவனுடைய திருவடியை பார்த்து வணங்க சொல்றது தான் வழக்கம். பிரசன்னம் அதே போல காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடான மீன வீட்டிலிருந்தான் தன் பயணத்தை தினசரி தொடங்குகிறது. மீனம் என்பது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு, நம்ம பெருமாள் பள்ளி கொண்ட இடம். பெருமாள் திருவடியிலிருந்து தினசரி தன் பயணத்தை தொடங்குவதனால் பிரசன்னம் என்பது மிக துல்லிய பலனை சொல்லும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேளையும் பெருமாள் திருவடியை வணங்கி கொண்டே வெளியே வருவதனால் பிரசன்ன ஜாம கிரகங்களுக்கு அதிக பலம் உண்டு. அதனால் பிரசன்னத்தை எந்த அளவிற்கு துல்லியமாக தெரிந்து கொள்கிறீரோ உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். இதை காணும் நேயர்கள் அனைவரும் பிரசன்னத்தை பற்றி நன்கு அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் பல வெற்றியை காண எல்லாம் வல்ல இறைவன் பிரபஞ்சத்தை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.